வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி ஒரு shopping vlog போடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க கிளம்பிட்டேன். எங்கெல்லாம் போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டில் நிறைய பூனை இருக்குது, வழி விடாமல் எப்படி நின்றுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? பெப்பர். யார் வீட்டெல்லாம் பூனை அதிகமாக இருக்குது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, ஓடி ஆடி விளாண்டு நாலு பூனை இருக்குது, அவ்வளோத்தையும் அங்கேயும் இங்கேயும் இழுத்து போட்டிருக்கு. இப்போ நான் வண்டியில் கிளம்பிட்டேன். நல்ல ஃப்ரீ டைமில் நல்ல ட்ரைவ் பண்ணிவிட்டு டூ வீலரில் போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அனுபவம் இருக்குது சொல்லுங்கள். சரி, வண்டியில் எடுத்தாச்சு, கிளம்பிட வேண்டியதுதான். எங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறத இந்த வண்டியில் போயிட்டே தான் திங்க் பண்ணணும். சரி வாங்க போகலாம். அப்படி வண்டியில் போகும்போது அக்கம் பக்கம் பார்த்துட்டே போகிறது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சீனை பார்த்தீங்களா, சீனரி எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் போகிறது ஒரு அஞ்சரை மணி இருக்கும். சூரியன் நல்லா அஸ்தமாகிற டைம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா. நான் போக வேண்டிய இடம் வந்துட்டு சின்னத்துறை. தூத்துக்குடியில் ரொம்ப ஃபேமஸ் சின்னத்துறை. ஆனால் ஜவுளி கடைக்கு நம்ம போகலை, சின்னத்துறையில் உள்ள தங்க மாளிகைக்கு போகிறோம். அன்னைக்கு தங்க ரேட் வந்து ஐயாயிரத்தி சாரி எட்டாயிரத்தி முந்நூற்றி சொச்சமாக இருந்தது. ஆனாலும் அங்கே நல்ல கூட்டம். வாட்செலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா தங்கத்திலே. நம்ம ஒரு சின்ன மோதிரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது பதினெட்டு கிராம் பதினெட்டு கேரட்டு தங்கம் அப்படின்லாம் இருக்குது. அது ஒரு வெள்ளையாக இருக்குது, ஆனால் இது வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு. ரெண்டு டு நாலு கிராம் உள்ள மோதிரங்கள் நிறைய மாடல்ஸ் அங்கே இருக்குது. உங்களுக்கும் வேணால் அந்த கடையில் போய் பாருங்கள். நிறைய பாக்ஸஸ் இருந்தது, அதில் தான் ஒரு சில உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாடல் நல்லாயிருக்கா? நிறைய பாக்ஸஸ் இருக்குது. இதை பாருங்களேன், இது ஹாட் மாடலில் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி இந்த அளவுக்கு தான் இதனுடைய வெயிட் இருந்துச்சு. இதில் இதை பார்த்தீங்களா, ஆமை ஆமை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதும்பாங்க. ஆனால் மோதிரத்தில் பார்த்தீங்களா ஆமை மாடல் வச்சு செஞ்சுருக்காங்க. சும்மா போட்டு பார்த்தேன். நான் என்ன மோதிரம் வாங்கினேன் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. நேராக ஹைப்பருக்கு வந்தாச்சு. அன்றைக்கி சிஎஸ்கே மேட்ச் இருந்தது, இருந்தாலும் கிளம்பிட்டேன். எனக்கு ரொம்ப நான் சிஎஸ்கே மேட்ச் பார்க்க ரொம்ப விருப்பப்படுவேன். அங்கே வீட்டு ஜாமான் பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே இருக்கிற வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஷாப்க்கு வந்து நெல்லிக்காய் தான் நிறைய வாங்கினேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கினேன். நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு நெல்லிக்காய் கண்டிப்பாக சாப்பிடணும். அதனால் நெல்லிக்காய். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பானிபூரி பானிபூரி வாங்கி அங்கே உட்காந்து சாப்பிட்டாச்சு. யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நேராக டிஎஸ்எஃப் பிளாசா தூத்துக்குடியில் இருக்குது. அது அந்த செல்லர்ஸ் கடைக்கு வந்தேன். அந்த கடையை பாருங்களேன், உங்களுக்கு சுற்றி காமிக்கேன். கடையில் பார்த்தா நிறைய வே பொருட்கள் இருக்கும். சாக்லேட்ஸ், வெரைட்டிஸான பிஸ்கட்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ், நல்ல வெளிநாட்டு சாக்லேட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்கும். சிப்ஸ் வகைகள், செண்டு பார்த்தீங்களா. இந்த கடைக்கு தூத்துக்குடியிலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்களா, யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு பாருங்கள். இந்த பார்த்தீங்களா ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு ஏதாவது வேணும்னா நான் இங்கே வந்து தான் வாங்குவேன். இங்கே சில பொருட்களை நான் வாங்கிட்டேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ சாக்லேட்ஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. சரி, இப்போ எல்லாம் வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். சின்ன துறையிலேருந்து ஹைப்பர் வேலையை முடிச்சுட்டு இந்த செல்லர்ஸில் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வரும்போது வீட்டுக்குள்ளே லைட்டு போட்டேன்னா வெளி லைட்டு போடாமல் வந்துட்டேன். ஒரே இருட்டு. இருட்டுக்குள்ளே ஒரு வழியாக கேட்டு திறந்துட்டேன் வாசல் கதவை. பக்கத்து வீட்டு நாய் இருட்டில் த சத்தம் போட்டுட்டு அப்படியே திறந்துக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்டு குலைக்க ஆரம்பிச்சிட்டு எல்லா பொருட்களையும் வீட்டுக்குள்ளே தூக்கி வைப்போம். நான் அந்த செல்லர்ஸ் ட்ரை ஃப்ரூட் கடை வடையில் என்ன வாங்கினேன்னா இந்த ஜூஸ் தான். மொகு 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 இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பல ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நான் என்ன ஃப்ளேவர் வாங்கினேன்னா லிச்சி, பிளாக்கரண்ட், ஸ்ட்ராபெரி, இந்த மூணு ஃப்ளேவர் வாங்கினேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் நான் வாங்கினேன். சின்ன துறையில் நான் என்ன ரிங் வாங்கினேங்கிறத பரவ பார்க்கலாம். நன்றி.